ஹாய், வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். பாருங்கள், பெசல். இது வந்து மாதம் ஒரு தடவை போயிட்டு பையன் அந்த வானகரம் பெரிய மார்க்கெட் சென்னையிலேயே, அந்த மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு 1000 ரூபா 2000 அவ்வளோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிட்டு வருவார். அப்படி எப்படி இது 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். எறா வந்து 1 கிலோவுக்கு மேலே, ஆஞ்சா 1 கிலோ, ஒரு 1.5 கிலோ வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஆஞ்ச பின்னாடியே 1 கிலோ இருக்குது. இது வந்து நல்லா ஒரு 6-7 முறை 10 முறையாக கழுவிட்டேன். கழுவி நல்லா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு கலக்கி வச்சுட்டேன். இது சண்டே இது குழம்போ வறுவலோ, சண்டே குழம்பு தான் நினைக்கிறேன். மத்தி மீன் வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். போயிட்டு எங்கள் பையன் மத்தி மீன் வாங்கிட்டு வந்துட்டான். கரெக்டுங்க, நீங்கள் சொன்னது இதுதான் மத்தி மீன். சதை இருக்கும். அது அந்த லேடி அந்த மீன்காரர் வந்து கேட்டதுக்கு, இல்லை இது வந்து கேரளா மத்தி நாங்கள் கொண்டாந்தது, நாங்கள் 15-20 வருஷமாக வரமே, நாங்கள் போய் உங்களை ஏமாற்றுவோமாங்க்கா அப்படிங்கிறாங்க. சரி போங்க. இது இந்த மத்தி பாருங்கள். அப்போ இது வந்து நம்ம கடல் மத்தியா, கேரளா மத்தி வேறு, நம்ம மத்தி. ஐயோ என்ன பண்ணுறது பாருங்க. இதுதான் ஒரிஜினல் மத்தி. மத்தி மீன் வாங்கியாச்சு. இந்த பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே சதையோடு தான் இருக்குது. எனக்கு அப்பயும் டவுட்டு, மத்தி மீன் சதை இருக்குமே, இது சதை இல்லாத இருக்கேன்னு. இது வந்து கிழங்கா மீன். இது வந்து கிழங்கா ஒன்று தான். இது கிழங்கா மீன்லாம் எனக்கு நல்லா தெரியும். இதில் முள்ளே இருக்காது, நடு முள் மட்டும்தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். எல்லாமே 3 வால் இருக்குது. அப்போ 3 மீன் இருக்குது, 3 வால் இருக்குது. நல்லா பெரிய பெரிய மீன். இதுவும் அதே மாதிரி கழுவி எல்லாமே கழுவிட்டு கடைசியாக ஒரு கை உப்பு போட்டு ஒரு 2-3 சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா அந்த மீனை அந்த தண்ணியில் அலசி எடுத்து வச்சு இன்னொரு தடவை சாதா தண்ணி ஊற்றி கழுவி வடிகட்டி எடுத்துட்டோம்னா மீன் அப்படியே பள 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 பளன்னு இருக்கும். கட்டாயம் இது செய்யுங்க. நான் ஏரி மீன் வாங்கினாலும் அதுதான் செய்வேன், கடல் மீன் வாங்கினாலும் அதுதான் செய்வேன். பாருங்கள், எல்லாம் பெசல், எல்லாம் குழம்பு வீடியோ, வறுவல் வீடியோ எல்லாம் போட்டேன். இதெல்லாம் பெசல். இன்றைக்கி நைட்டு வந்து இது வந்து மத்தி மீனை குழம்பு வச்சுருவோம் ஃபுல்லாக போட்டு. இது வந்து வறுவல் நாளைக்கு. இது வந்து சண்டே. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் நீங்களும் சென்னைக்குள்ளே இருந்தால் கட்டாயம் மாநகர மார்க்கெட்டில் போய் கடல் மீன் வாங்கணுன்னா கட்டாயம் கடல் மீன். எங்கள் பையன் எப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை மீன் வந்து மாற்றி மாற்றி சாப்பிட்ணுங்களாம், ஒரே மீன் சாப்பிடக்கூடாதான். அதனால் அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேலை செய்கிறாரு. அதனால் 3 மாதத்துக்கு ஒரு தடவை கடல் மீன் பிடிச்சிட்டு வந்துடுவார். நல்லா ஒரு மாதத்துக்கு ஆகிற மாதிரி போயிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு அது ஒரு 15 நாள் 3 முறை வச்சுக்குவோம். இது ஒரு குழம்பு, இது ஒரு வறுவல் குழம்பு ஏதோ ஒன்று. ஆனால் கம்பல்சரி இது குழம்பு தான் சண்டே. அது மாதிரி வச்சுக்குவோம். அது மாதிரி சாப்பிட்ணுமா நீங்களும் கட்டாயம். உண்மை தான் அது. நம்ம வந்து ஏரி மீனே சாப்பிடக்கூடாது, மாற்றி மாற்றி மீன் சாப்பிட்ணுங்களாம். எல்லா மீன்லேயும் எல்லா சத்து இருக்கிறதுனால வைட்டமின்னு. அதனால் நம்ம மீன் வாங்கி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மாற்றி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது.
இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் எப்படி இருக்குது மீன், வானகரம் மார்க்கெட்டுக்கு போகிறீங்களா, நீங்களும் வாங்குறீங்களா? நிறைய பேர் வானகரம் மார்க்கெட் அப்படியே ஜே ஜேன்னு சண்டே எல்லாம் உள்ளே நுழைய முடியாது, அப்படி இருக்கும் கூட்டம். நல்லா சீப்பாகவும் இருக்கும், நல்லா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை பார்க்குறவங்க புதுசாக பாருங்கள், எப்பயும் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணி விடுங்க. நீங்களும் போகாத இருந்தால் வானகரம் மார்க்கெட்டுக்கு போய் கட்டாயம் வாங்குங்க. பாருங்கள், அப்படியே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வாங்கிட்டு வந்து 2 மணி நேரம் கழித்து இப்போ தான் கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, தயவு செஞ்சு ஃப்ரீசரில் வைங்க. செய்யறதுக்கு முன்னே 1 மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வெளியே வச்சுருங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னே கூட எடுத்து வெளியே வச்சுருங்க. அந்த கூலிங்கெல்லாம் குறைஞ்சி நம்ம செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க, மீன் ஒரு மாதிரி வாடை வந்துடுது. என்ன தான் நம்ம பண்ணி வச்சாலும் ஃப்ரீசரில் வச்சுருங்க.